ஏன்னா அங்கே வந்து நீங்கள் வெங்காயத்தை வந்து வீசுனீங்கன்னா நாங்கள் பிரபாகரனுடைய தம்பிகள் வெடிகுண்டு வீசுவோம்னு சொல்கிறாங்க. தத்துவத்தை சொன்னார், சித்தாந்தத்தை சொன்னார். அதுக்கு ஒரு வழக்கு அப்படின்னு சொல்லிட்டு சீமான் வீடு தேடி வந்து சம்மன் கொடுத்துருந்தாங்க.
ஆனால் பொதுக்கூட்ட மேடைகளில் பேசியதற்கெல்லாம் வந்து இந்த forty one forty one A நோட்டீஸை கொடுத்ததுங்கிறது தமிழ்நாட்டுடைய அரசியல் வரலாற்றிலேயே அண்ணன் சீமானுக்கு கொடுத்ததுதான் முதல் முறைங்க.
ம்
ஒரு வழக்குக்கு நாங்க விளக்கம் கொடுத்த பிறகும் தொடர்ச்சியா அடுத்த ரெண்டு ஒரு நாட்கள்லயே வந்து கொடுக்குற நீங்க, இதே ஒரு நபர், ஈரோட்டை சேர்ந்த நபர், நான்லாம் வெடிகுண்டு தயாரிச்சவன் அப்படின்னு சொல்லும் போது அவர் இப்படி பெரியார் திக தோழர்கள் இப்படி பேசுறாங்க, பேசிட்டு அண்ணன் வீட்டுக்கு இப்படி தொடர்ச்சியா சம்மன் போகுது.
ம் ம்
அந்த சம்மன் போறதுக்கு ஒரு நான்கைந்து நாட்களுக்கு முன்பு சீமான் வீட்டிற்கு பத்து அடையாளம் தெரியாத நபர்கள் வெடிகுண்டு வீச முயற்சின்னு எல்லாரும் தமிழ்நாடு முழுக்க பார்த்தோம்,
ஒரு ஒரு அறையில தங்கி செய்திட்டு இருக்கும்போது பிடிச்சதா சொல்லி செய்தியே வந்தது
வந்தது எல்லாருமே பார்த்தோம். இவர்களை ஏதோ ஒரு வகையில் காப்பாற்ற வேண்டும், காப்பாற்றி எதிர்வரும் காலங்களில் அண்ணனுக்கு எதிராக ஒரு வன்முறையை பிரயோகிக்க வேண்டும் என்கிற வேலையை தேர்தல் நேரத்தில் செய்ய இந்த அரசு திட்டமிட்டிருப்பதாக ஒரு செய்தி வருகிறது. இன்றைக்கு இந்த தமிழ்நாடு அரசை எதிர்த்து பேசக்கூடிய ஒரு ஆண்மையுள்ள ஒரு தலைவராக அண்ணன் சீமான் அவர்கள் தான் இருந்து வருகிறார்.
ம்
அரசுடைய அத்தனை திட்டங்களையும் மோசடித்தனத்தையும் விமர்சிக்கிறார், குற்றம் சுமத்துகிறார்.
ம்
அப்ப இந்த தமிழ்நாட்டில் உள்ள எந்த கட்சிகளுமே பேச மறுக்கிற விஷயத்தை இந்த தனி மனிதன் ஒருவன் பேசுகிறானே, இவர் எப்படி சமாளிப்பது என்கிற வகையில் இவருக்கு எதிராக இப்படி பல்வேறு பொய்யான குற்றச்சாட்டின் பேரில் வழக்குகளை தொடுப்பதும்,
ம் அதே போல இந்த Varun I P S, Varunkumar I P S Seeman மோதல் நிறைய பரபரப்பாக பார்த்துட்டு இருக்கிறாங்க. அந்த வழக்கம் நீங்கள் திருச்சியில வந்து ஹேண்டில் பண்ணிட்டு இருந்தீங்க. அதுக்குள்ள என்ன நடந்துட்டு இருக்கு? ஏன் அது இவ்வளோ விகரசா போகணும்? அது
குஜராத்தில் வந்து சங் பரிவார இயக்கங்களை வைத்து அன்றைக்கு ஆளுகிற பாஜக எப்படி செய்ததோ, இன்றைக்கு இந்த திராவிட மாடல் அரசிற்கு சங் பரிவார இயக்கங்களை போன்ற இந்த பெரியாரிஸ்டுகள் தேவைப்படுகிறார்கள்.
ம் ராவணா பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவண நல உரிமைகளுக்கு வணக்கம். கரூரை சேர்ந்த வழக்கறிஞர் நன்மாறன் naam tamilar கட்சியினுடைய மாநில வழக்கறிஞர் பாசனுடைய செயலாளராகவும் ஈரோடு களத்தில் அந்த வழக்கை எதிர்கொள்ளக்கூடியவராகவும் இருப்ப இருக்கின்ற அவரை நாம் சந்திக்கின்றோம். வணக்கம் தம்பி.
வணக்கம் ஐயா.
உங்களுக்கு அந்த ஈரோடு களம்னாவே அது ஒரு பெரிய விஷயமா பார்க்கப்படுது இந்த இடைத்தேர்தலை ஒட்டி. அங்கே நடந்த ஒரு விடயம் இப்போ வந்து தமிழ்நாடு முழுக்க இல்லை, கிட்டத்தட்ட உலக நாடுகள் முழுக்க பேசுபொருளாக இருக்கிறது. ஏன்னா அங்கே வந்து நீங்கள் வெங்காயத்தை வந்து வீசுனீங்கன்னா நாங்கள் பிரபாகரனுடைய தம்பிகள் வெடிகுண்டு வீசுவோம்னு சொல்கிறாரு. தத்துவத்தை சொன்னார், சித்தாந்தத்தை சொன்னார். அதுக்கு ஒரு வழக்கு அப்படின்னு சொல்லிட்டு Seeman வீடு தேடி வந்து சம்மன் கொடுத்துருந்தாங்க. ரெண்டாவது முறையாக வந்து சம்மன் நேரில் ஆஜராகனு கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க. இந்த வழக்கை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இது கொஞ்சம் விளக்கமாக தெரிஞ்சுக்கலாமேன்றதுக்காக கேட்டிருக்கோம்.
நிச்சயமாங்க ஐயா.
ம்
இப்ப ஈரோடு தேர்தல் பரப்புரையில அண்ணன் வந்து ஒரு சித்தாந்த ரீதியாக ஒரு கருத்தை பொதுக்கூட்ட மேடையில் பேசியதற்காக இன்றைக்கு அங்கு இருக்கக்கூடிய ஆளுங்கட்சியின் கைப்பாவையாக செயல்படக்கூடிய காவல்துறை ஒரு வழக்கை பதிவு செய்திருக்கிறார்கள்.
ம்
அந்த வழக்கை நாங்கள் சட்ட ரீதியாக எதிர்கொள்வதற்கு தயாராக இருக்கிறோம்.
ம்
ஆனால் அண்ணன் பேசிய அடுத்த நாளே அங்கே ஈரோட்டிலே பெரியார் திராவிட கழகத்தை சேர்ந்தவர்கள், நீங்கள் பேசுவதில் மட்டும்தான் வல்லவர்கள், நாங்கள் வெடிகுண்டே தயாரித்தவர்கள் என்று சொல்லி, நாங்கள் நிச்சயமாக மறுநாள் நடைபெறும் சீமானின் கூட்டத்தில் வெடிகுண்டு வீசுவோம், குறித்து வைத்துக் கொள்ளுங்கள் என்று வன்முறையை தூண்டும் விதத்தில் பேசிய வார்த்தைகள் அனைத்தும் ஊடகங்களில் வெளியே வந்தது.
ம் ம்
அதன் பேரில் காவல்துறை அவர்கள் மீது வழக்கும் பதிவு செய்தது.
ம் எஃப்ஐஆர் பண்ணியிருக்காங்க, போட்டிருக்காங்க.
ஆனால் எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க.
சரி சரி. ம் ம்
எஃப்ஐஆர் போட்ட காவல்துறை இன்றைக்கு அண்ணன் பொதுக்கூட்டத்தில் அன்னைக்கு பேசிட்டு அதன் பிறகு ஒரு வாரத்துக்கு மேல அதே ஈரோட்டில் இருந்தார், கடைசி வரைக்கும் இருந்தார்.
ம் ம்
ஆனால் அவர் பேசியதற்கு அன்றைக்கே வழக்கு போட்ட காவல்துறை அந்த வழக்கு குறித்து உங்களிடம் விசாரிக்க வேண்டும்னு அவர் இருக்கும்போதே அழைச்சிருந்திருக்கலாம்.
ம் ம்
அப்படி அவரை அழைக்கல. சென்னை முடிச்சு தேர்தல் பரப்புரையெல்லாம் முடிச்சுட்டு சென்னை வந்த பிறகு அவர்களுடைய மேலிடத்திலிருந்து அவர்களுக்கு அனுமதி கிடைக்கும் வரை காத்திருந்து அவருக்கு கொண்டு வந்து சம்மன் கொடுத்தாங்க.
ம்
ஃபார்ட்டி ஒன் ஏல நோட்டீஸ் கொடுத்தாங்க.
சென்னை நீலாங்கரை வீட்டில். சரி.
ஆமா கொடுத்தாங்க. அந்த நோட்டீஸ் கொடுத்ததன் பேர்ல நான் தான் ஆஜராகி இந்த வழக்கு சம்பந்தமாக நீங்க வந்து தொடர்ச்சியா தமிழ்நாடு முழுக்க வழக்குகள் இருக்கு, அதனால நாங்க வந்து எல்லாத்தையும் ஒருங்கிணைந்து விசாரிக்கணும்னு சொல்லி கேட்டிருக்கோம், தற்போது எங்களால் ஆஜராக முடியல அப்படின்னு சொல்லி விளக்கத்தை கொடுத்துட்டு வந்தோம்.
ம்
கொடுத்துட்டு வந்த பிறகு நாங்க அங்க விசாரிச்சோம்.
ம்
சரி, இப்ப அண்ணன் Seeman பொதுக்கூட்ட மேடையில விசாரிச்ச வழக்குக்கு அண்ணனுக்கு இந்த மாதிரி ஃபார்ட்டி ஒன் நோட்டீஸ் கொடுத்துருக்காங்களே, அப்ப
ம் ம் ஃபார்ட்டி ஒன் ஏ நோட்டீஸ்ன்றது என்ன? அதில் என்ன சரத்து இருக்கு, என்ன காரணங்கள், கைது பண்ணலாமா அப்படி கூப்பிடுறாங்களா?
அதாவது அதாவது இல்லைங்க, அதாவது என்னன்னா அது வந்து ஒரு வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட நபர் அந்த விசாரணை அதிகாரியுடைய விசாரணைக்கு முழு ஒத்துழைப்பு கொடுக்கணும், அவர்களுக்கு தெரிந்த அந்த வழக்கின் பொருண்மைகள் குறித்த உண்மைகளை சொல்லணும், சாட்சிகளை கலைக்கக்கூடாது, தேவைப்படும் போது விசாரணைக்கு ஆஜராகணும்னு சில விதிமுறைகளை வகுத்து அவங்ககிட்ட இருந்து அந்த வழக்கு சம்பந்தமான விவரங்களை கேட்டு வாங்குவாங்க.
ம் ம்
இப்ப அது ஒரு எடுத்துக்காட்டுக்கு நம்ம சொல்லணும்னா, ஏதாவது ஒரு அந்த குற்றம் சாட்டப்பட்ட நபரிடம் இருந்து ஒரு ஆவணங்களை கைப்பற்றணும், அது குறித்த பொருண்மைகளை அவங்கள்ட்ட இருந்து வாங்கணும்னா இந்த ஃபார்ட்டி ஒன் இயர் நோட்டீஸ் கொடுக்கலாமுங்க. ஆனால் பொதுக்கூட்ட மேடைகளில் பேசியதற்கெல்லாம் வந்து இந்த forty one forty one year நோட்டீஸை கொடுத்ததுங்கிறது தமிழ்நாட்டுடைய அரசியல் வரலாற்றிலேயே அண்ணன் சீமானுக்கு கொடுத்ததுதான் முதல் முறைங்க.
ம் இல்லை, இதுக்கு முன்னாடி யாருக்கும் இந்த மாதிரி மேடையில பேசுனதுக்காக அப்படி சரி, எங்க பேசினாலும் குண்டை வீசுன்னு சொல்றது அது வன்முறை இல்லை, அது கொடுப்பாங்கல்ல.
நிச்சயமா நிச்சயமா இல்ல, நீங்க நீங்க சொல்லலாங்க. அதாவது குண்டை வீசுவோம் அப்படின்னா அவர் சொல்லுவது சித்தாந்த ரீதியா சொல்றாரு.
ம்
அப்படி நம்ம என்ன கேட்கறோம்னா, அப்படி பேசினாரு, பேசி அன்றைக்கே வழக்கு போட்டாங்க. வழக்கு போட்ட மறுநாளே அவர் கூப்பிட்டு ஈரோட்டுல ஏழு நாள் இருந்தாரு. அந்த பண்ணலாம், அதே அதே ஃபார்ட்டி ஒன்ல கூப்பிடலாமுங்க.
இல்லை, அந்த மாதிரி கூப்பிட முடியுங்களா? உடனே கூப்பிடலாங்களா?
ஆனால் நம்ம சொல்றது என்னன்னா, அரசியல் கூட்டங்களிலே பேசியதற்காக இதுவரை அப்படி யாரும் இதுவரைக்கும் அழைக்கப்பட்டதில்லை.
ம் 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 Seeman அவர்களுக்கு தான் முத முறையா.
எவ்வளவோ பேசியிருக்காங்க வன்முறை தொடர்பு. முதல் முறையா அண்ணனை கூப்பிட்டிருக்காங்க.
சரி. ம் ம்
அதுதான் இதுல வந்து காவல்துறை வந்து அண்ணங்கிட்ட இருந்து எதை கேட்டு பெறணும்னு நினைக்கிறாங்கன்னு தெரியல.
ம்
இதில் எதையும் கேட்டு பெற முடியாது என்பது அவர்களுக்கு தெரியும்.
ம்
அவரை அலக்களிக்க வைக்கணும், காவல் நிலைய காவல் நிலையம் அலக்களிக்க வைக்கணும். அதுவும் நீங்க திட்டமிட்டு பார்த்தீங்கன்னா, இதை தொடர்ச்சியாக சென்னையில அண்ணன் வந்த பிறகு இந்த விஜயலட்சுமி அவருடைய வழக்கு வந்து அந்த விசாரணை வரும்போதுதான் ஒவ்வொரு வழக்கா எடுத்துக்கிட்டு நம்ம வடலூர்ல வந்து அண்ணன் Seeman அவர்கள் பேசிய வழக்கு, பெரியார் குறித்து பேசிய வழக்குல இருந்து அப்படியே ஒவ்வொரு ஃபார்ட்டி ஒன் இயர் நோட்டீஸா எடுத்துட்டு நேரில் வர்றாங்க.
ம் ம் ம்
நீங்க பொதுக்கூட்டத்துல இப்ப ஒண்ணும் இல்லைங்க, வடலூர் வழக்கிலேயே பெரியாரை பற்றி அவதூறா பேசியிருக்காரு.
ம்
பேசினதுக்கு ஆதாரம் இருக்கு, ரைட்டு, அது கருத்தியல் ரீதியா பேசுறாரு. இதை அவர்கிட்ட நேர்ல விசாரணை பண்ணி அவர்கிட்ட இருந்து என்னத்தை இவங்க வாங்க முடியுங்கிறது தெரியல. இப்ப ஒரு கொலையாளி இருக்கிறாருங்க, கொலை குற்றவாளின்னு சந்தேகப்படுறோம், அவர் பேரை சேர்த்திட்டோம், உங்களை விசாரிக்கணும் வாங்குன்னு சொல்லிட்டு அவரை வச்சு நீங்க கொலை பண்ணதுக்காக பயன்படுத்தின கருவி இங்க இருக்கு, நாங்க எடுத்துட்டோம், அல்லது நீங்க இவங்க பேசியிருக்கீங்க, இந்த தொடர்புகள் எல்லாத்தையும் நாங்க எடுத்துட்டோம், அலைபேசியிலிருந்து எடுத்துட்டோம், இப்படி எல்லாம் ஆவணங்கள் இருந்தா இந்த ஃபார்ட்டி ஒன் கூப்பிட்டு விசாரிக்கலாமுங்க.
ம்
இது பொதுக்கூட்டத்தில் சித்தாந்த ரீதியா பேசிட்டு வந்துட்டாரு, முடிஞ்சு போச்சு.
ம்
அதற்கு இந்த forty one forty one A notice போட்டு அழைக்கணுங்கிற தேவையே இல்லைங்க.
ம்
இதை முழுக்க அவரை அலைக்கழிப்பதற்காக செய்த வேலைங்க. அது மட்டும் இல்லாம நம்ம என்ன கேட்கிறோம்னா, சரி அண்ணன் Seeman அவர்கள் பேசினாரு அப்படின்றதுக்காக ஒரு முறை நோட்டீஸ் கொடுத்து அதில் நாங்கள் விளக்கம் கொடுத்துட்டோம்.
ம் ம் இல்லை, நீங்க விளக்கம் கொடுத்துட்டீங்க, நேரில் ஆஜராகி அவர் வர முடியாது, கட்சி பணியில் இருக்கிற தொடர்ச்சியாக இதுதான் ஒருங்கிணைந்த ஒரு வழக்காக நீதிமன்றத்தில் போடுறதா இருக்கிறோம் அப்படின்னு ஒரு அவகாசம் கேட்டுட்டீங்க, தகவலை கொடுத்துட்டீங்க.
ரெண்டாவது முறை நோட்டீஸை சரி ஆமாங்க ஆமாங்க
அதுக்கு பிறகு நோட்டீஸ் கொண்டு கொண்டு கொடுக்குறாங்களா?
ஆமா ரெண்டாவது முறை நோட்டீஸ் எடுத்துக்கிட்டு இதே ஈரோடு கருங்கல்பாளையம் காவல் நிலையத்திலிருந்து மூன்று நாட்களாக காவல் ஆய்வாளர் சென்னையில வந்து தங்கியிருந்தாருங்க.
ம் ம் ம்
அதன் பிறகுதான் இடையில அண்ணன் வீட்டுல அவர் அமல்ராஜ் அவங்க எல்லாம் தாக்கப்பட்டு அந்த பிரச்சனை போகவும், ஆனா அந்த பிரச்சனை ஆகவும் இது வந்து அரசியல் ரீதியாக ஆளும் கட்சிக்கு அவப்பெயரை ஏற்படுத்தும் என்று காவல்துறை அதிகாரிகளுக்கு வந்த தகவலின் பேரில் அதன் பிறகு சம்மன் கொடுக்காம போயிட்டாங்க.
அது வேற வளசரவாக்கம் வழக்கில். ம் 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 ம்
ஆனா நம்ம கேட்கறது, ஒரு வழக்குக்கு நாங்க விளக்கம் கொடுத்த பிறகும் தொடர்ச்சியா அடுத்த ரெண்டு ஒரு நாட்கள்லயே வந்து கொடுக்குற நீங்க இதே ஒரு நபர், ஈரோட்டை சேர்ந்த நபர், நான்லாம் வெடிகுண்டு தயாரிச்சவன் அப்படின்னு சொல்லும் போது இருக்கு, பேசுறாரு, விடுறாரு.
ம் வீடியோ ஆவணம் இருக்கு, ரோட்ல பேசுறாரு, சவால் விடுறாரு,
அப்ப நீங்க அவரை அழைச்சு நீ ஏற்கனவே வெடிகுண்டு தயாரிச்சுன்னா எதுல தயாரிச்சிருக்க, அப்படி தயாரிச்ச மேல வழக்கு போட்டிருக்கா அப்படின்னு கேட்டு அவர் மீது அல்லவா நீங்க பாதுகாப்பு சட்டங்களை இறக்கி இருக்கணும். இறக்கல. ஒண்ணு. இன்னொரு கேள்வி,
இது போல வன்முறை சம்பவம் நிறைய செய்திருக்கீங்களா இதுக்கு முன்னாடி? ம்
நிச்சயமா அதை கேட்டிருக்கணும். வன்முறை சம்பவங்கள் என்னென்ன நடந்திருக்குங்கிறத விசாரிச்சிருக்கணும். நீங்க ஐயா, நீங்க இன்னொரு விஷயங்களோட தொடர்ச்சியா ஒண்ணு பாத்தீங்கன்னா, அவர் இப்படி பெரியார் திக தோழர்கள் இப்படி பேசுறாங்க, பேசிட்டு அண்ணன் வீட்டுக்கு இப்படி தொடர்ச்சியா சம்மன் போகுது.
ம்
அந்த சம்மன் போறதுக்கு ஒரு நான்கைந்து நாட்களுக்கு முன்பு Seeman வீட்டிற்கு பத்து அடையாளம் தெரியாத நபர்கள் வெடிகுண்டு வீச முயற்சின்னு எல்லாரும் தமிழ்நாடு முழுக்க பார்த்தோம்,
ஒரு ஒரு அறையில தங்கி செய்திட்டு இருக்கும்போது பிடிச்சதா சொல்லி செய்தியே வந்தது
வந்தது எல்லாருமே பார்த்தோம். அந்த நபர்கள் யார் என்று இதுவரைக்கும் அவர்களை ஒரு படம் கூட காட்டல, அவர்களை பத்தி செய்தி வெளியிடல. அவர்கள் கைது செய்யப்பட்டார்களா அல்லது அவர்கள் எழுதி வாங்க எழுதி வாங்கிட்டு அவங்க கிட்ட உங்களை அடுத்த விசாரணைக்கு ஒரு சொல்லி திருப்பி அனுப்பிச்சாங்களா, அவங்க யாரு என்ன அப்படிங்கிற எந்த தகவலையுமே இந்த காவல்துறை ஏங்க வெளிப்படுத்தல உலகத்திற்கு?
ம் ம் சரியான கேள்விதான். இப்போ அவங்க செய்தி மட்டும்தான் வந்தது, அது வெளியில ஏதோ ஊடகத்துல வந்ததால செய்தி ஆச்சு, இல்லைன்னா என்னன்னு தெரியல. இப்போ அவங்க கைது செய்திருக்காங்களா, பேப்பர்ல செய்தி வந்ததா, இல்லை காவல் நிலையத்திலிருந்து செய்தி பேப்பருக்கு செய்தியாளருக்கு சொல்லுவாங்க அந்த மாதிரி நடந்துச்சுன்னு சொல்லுவாங்க, அப்படியான செய்தி வந்திருக்குதா? எதுவுமே இல்லை இது வரைக்கும். அதை நீங்க கேட்டிருக்கீங்களா?
நிச்சயமா நீங்க சொன்ன மாதிரிதான். அதாவது ஒரு ஒவ்வொரு காவல் நிலையத்திலையும் அன்றன்றைக்கு ஏதாவது குற்ற வழக்குகள்ல கைது செய்யப்பட்டா கூட பத்திரிகையாளர்களுக்கு செய்தி கொடுத்துருவாங்க, இந்த வழக்கில் இன்னார் கைது செய்யப்பட்டிருக்கிறார் அப்படின்னு கொடுத்துருவாங்க. இது வந்து ஒரு தலைவர், தமிழ்நாட்டுடைய மூன்றாவது ஒரு பெரிய கட்சி, அங்கீகரிக்கப்பட்ட கட்சியுடைய தலைவருடைய வீட்டிற்கு ஒரு கொலை கொலை மிரட்டல் விடுவதற்காக சில நபர்கள் திட்டம் தீட்டியிருக்கிறார்கள். இது ஊடகத்தில் செய்தியாக வந்திருக்கிறது. இந்த செய்தியை ஊடகவியலாளர் யாரும் போய் எடுத்து போடல, இந்த செய்தியை காவல்துறை தான் சொல்லுச்சு.
ம் ம்
காவல்துறை சொல்லி தான் பத்திரிகையாளர்களுக்கு தெரிஞ்சு அவங்க செய்தியா போடுறாங்க. அப்ப அந்த காவல்துறை அந்த நபர்கள் யார் என்று அவர்களுடைய முகத்தை கூட காட்டாதது ஏன்?
ம்
இதுதான் கேள்வி. இதுல இருந்து என்னன்னா, இந்த வெடிகுண்டு தயாரித்தவன் நான் என்று சொன்ன நபர்களுக்கும் அண்ணன் வீட்டிற்கு சென்னையில் திட்டம் தீட்டிய நபர்களுக்கும் மிக நெருங்கிய தொடர்பு இருக்கிறது.
ம் ம்
ஆனால் இவர்களை ஏதோ ஒரு வகையில் காப்பாற்ற வேண்டும், காப்பாற்றி எதிர்வரும் காலங்களில் அண்ணனுக்கு எதிராக ஒரு வன்முறையை பிரயோகிக்க வேண்டும் என்கிற வேலையை தேர்தல் நேரத்தில் செய்ய இந்த அரசு திட்டமிட்டிருப்பதாக ஒரு செய்தி வருகிறது.
ம் சந்தேகம் இருக்குதுன்றீங்க.
இது ரொம்ப நம்ம எச்சரிக்கை. நிச்சயமா சந்தேகம் இருக்கு. ஏன்னா அவங்க ஒரு சாதாரண
ஏன் அந்த சந்தேகம் ஏன் உங்களுக்கு வருது? அங்க ஈரோட்டில் விசாரிக்கல, இந்த நபர்களை பத்தியான செய்தி வெளியே விடலைன்ற சந்தேகம் தான் நீங்க சொல்ல வரீங்க.
நிச்சயமா அதுதாங்க ஐயா.
அதை காரணம் ஒண்ணு என்ன சொல்றீங்க?
அதாவது நீங்க ரெண்டையுமே பொருத்தி பார்த்தோம் அப்படின்னா, நீங்க அப்படி பகிரங்கமாக கொலை மிரட்டல் விடுத்த நபர்கள் மீது எந்த விசாரணையும் நீங்க மேற்கொள்ளல, அவங்களுக்கு மேல பின் தொடர்ச்சியான எதுவுமே இல்லை.
ம் ம்
ஒரு தமிழ்நாட்டுடைய தலைவர் பேசுனதுக்கு அடுத்தடுத்து சம்மன் போட்டு கேட்கறீங்க.
ம்
இங்க அந்த கைது செய்யப்பட்ட நபர்களை பற்றி எந்த விவரமும் வரல.
தொடர்ச்சியாக அதே வந்து பாத்தீங்கன்னா அவருடைய வீட்டுல இருந்த அந்த முன்னாள் ராணுவ வீரர் அமல்ராஜ் மீதான தாக்குதல் அனைத்து தொலைக்காட்சியிலும் வெளியில வந்துச்சு. எல்லாரும் பார்த்தோம். அவர் துப்பாக்கியை காட்டி மிரட்டினதா இன்றைக்கு வரை சிறையில் இருந்து வருகிறார். ஆனா பெட்ரோல் குண்டு தயாரித்தவர்களை பற்றி ஏன் வெளியே வரல அப்படிங்கும் போது நிச்சயமாக எங்கள் அண்ணன் சீமானுக்கு எதிராக ஏதோ ஒரு தாக்குதலை நடத்துவதற்கு குண்டர்களை வைத்து, அதுவும் இந்த பெரியாரியம் பேசக்கூடிய குண்டர்களை வைத்து ஒரு பெரிய தாக்குதலை நடத்துவதற்கு இந்த ஆளும் கட்சி தன்னுடைய அரச பயங்கரவாதத்தை பிரயோகிக்க தயாராக இருக்கிறது என்றுதான் நமக்கு வருகிற உளவு பிரிவில் உள்ள நம்முடைய நண்பர்கள், நம்முடைய தமிழ் தேசிய செயல்பா செயல்பாட்டில் உள்ளவர்கள் கூட இப்படிப்பட்ட பயத்தை எச்சரிக்கையா சொல்லியிருக்காங்க.
ம் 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 சரி, அங்க வந்து சவால் விட்டார்ல ஈரோட்ல, நேரடியா சவால் விட்டார், ரோட்ல நின்றுட்டு நாங்க வந்து செய்தி வீசுவோம்னு. அவங்க மேல சட்ட நடவடிக்கை என்னதான் இருக்கு, என்னதான் நடந்திருக்கு, என்னதான் செய்திருக்காங்க, நீங்க என்ன கேட்டிருக்கீங்க அதுல?
அவர் மீது வழக்கையுமே இப்ப அண்ணன் சீமான் மீது போடப்பட்ட வழக்க காவல்துறையா கேட்டு பெற்று போடுறாங்க.
ம்
ஆனா நாங்க போய் நம்ம வேட்பாளர் சகோதரி சீதாலட்சுமியை வச்சுதான் அதை நாங்க புகார் கொடுத்தோம்.
ம் அந்த நபர் இப்படி பேசினார்னு புகாரே கொடுத்துருக்கீங்க.
அப்படி புகார் கொடுக்கும் போது அந்த ஆமா நம்ம புகார் கொடுத்து அந்த புகார் மனுவை கூட காவல் நிலையத்துல வாங்க மறுத்து நாங்க சண்டை போட்டு தான் புகார் மனுவை வாங்க வச்சு அதன் பின்னிட்டு வழக்கு போட்டிருக்காங்க.
சரி. ம் ம் ம்
அந்த வழக்கிற்கு நாங்கள் கொடுத்த ஆவணத்தை நாங்க ரொம்ப இதா இருக்கோம். ஏன்னா இந்த அரசு எப்பொழுதுமே என்ன பண்ணணும்னா தனக்கு வேண்டாதவர்கள் மீது திட்டமிட்ட ஆதாரங்களை அதுவே கொடுக்கும்.
ம் ம்
ஆனால் அவர்களுக்கு ஆதரவாக செய்யக்கூடிய நபர்கள் செய்யும் தவறுகளுக்கு தவறுகளுக்கு சாதகமான ஆதாரங்களை ரொம்ப எளிதில் அழிச்சிடுவாங்க. அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு, நாங்க என்ன பண்ணோம், அவர் பேசின அந்த பேச்சுக்களை ஒரு பென்டிரைவ்ல போட்டு ஆவணமா கொடுத்துருக்கோம்.
ம்
இவங்க உடனடியாக அந்த ஆவணத்தை நீதிமன்றத்துல வழக்கு ஆவணமா சேர்த்திருக்கணும், ஃபார்ம் நைன்டி ஃபைவ்ல சேர்த்திருக்கணும்.
ம் ம்
ஆனால் எங்களுக்கு தெரிந்தவரை அந்த நபர் பேசிய அந்த பேச்சின் ஆவணத்தை, அந்த பென்டிரைவை சிடியை வந்து இது வரைக்கும் ஆவணமா சேர்த்தல.
ம் ம்
அப்ப சட்ட ரீதியாக நாளைக்கு இந்த வழக்கு விசாரணைக்கு வருகிற போது அதை நீர்த்து போகின்ற வேலைகளை தான் அரசு இப்பயே செய்ய ஆரம்பிச்சிருச்சுங்க.
ம் ம். அதோட குற்றம் சாட்டப்பட்ட நபருக்கு ஆதரவாக இப்படி செய்வாங்களா? என்ன காரணமா இருக்கும்?
நீங்க அதாவது இன்றைக்கு இந்த தமிழ்நாடு அரசை எதிர்த்து பேசக்கூடிய ஒரு ஆண்மையுள்ள ஒரு தலைவராக அண்ணன் சீமான் அவர்கள் தான் இருந்து வருகிறார்.
ம்
அரசுடைய அத்தனை திட்டங்களையும் மோசடித்தனத்தையும் விமர்சிக்கிறார், குற்றம் சுமத்துகிறார்.
ம்
அப்ப இந்த தமிழ்நாட்டில் உள்ள எந்த கட்சிகளுமே பேச மறுக்கிற விஷயத்தை இந்த தனி மனிதன் ஒருவன் பேசுகிறானே, இவர் எப்படி சமாளிப்பது என்கிற வகையில் இவருக்கு எதிராக இப்படி பல்வேறு பொய்யான குற்றச்சாட்டின் பேரில் வழக்குகளை தொடுப்பதும், அண்ணனை மிரட்டுகிற, திட்டமிட்டு இவருக்கு ஆபத்து ஏற்படுத்த நினைக்கிற நபர்களை பற்றிய விவரங்களை அளிப்பதையும் அவர்களுடைய தற்காப்பிற்காக, தேர்தல் நேரத்திலே அவர்களுடைய தேவைக்கு இவர்கள் பயன்படலாம் என்கிற காரணத்திற்காக இந்த விஷயங்களை திட்டமிட்டு இந்த அரசே மறைக்கிறது.
ம் இல்லை, இப்போ இதில் நீங்கள் சொல்றதெல்லாம் கரெக்டு. இப்போ ஒன்றும் இல்லை, அங்கே ஒருத்தர் மிரட்டுறாரு, அவருக்கு நீங்கள் முக்கியமான சாட்சியை பேசுனதை வந்து வீடியோ கொடுத்துருக்கீங்க, அதுவும் அரசு சாட்சியத்தில் ஆவணமாக சேர்க்கலை, அவருக்கு சம்மன் கொடுத்து விசாரிக்கல. அதே போல் அந்த நெட்வொர்க்கில் இருக்கக்கூடிய சிலர் இங்கே வந்து குண்டு தயாரித்து வீச போகிறதா சொல்லி கைது பண்ணி காவல்துறை செய்தி வெளியிட்டது. இப்படியாக இந்த நபர் விசாரிக்கப்படலை. இங்கே இப்படி ஒரு சம்பவம் நடந்து அவங்க யாருன்னு தெரியல, மறைக்க மறைச்சி வச்சுட்டாங்க, ஒண்ணுமே விஷயம் வெளியே தெரியல. இது எல்லாம் ஒரு சந்தேகத்துக்கிடமாக இருக்குது, ஒருதலை பட்சமாக இருக்கிறது, கரெக்டுங்களா?
நிச்சயமா
அப்படின்னு ஏன் நீதிமன்றத்துக்கு போகலை நீங்க?
ஆஹ் ஐயா நீங்க கேக்குறீங்க. இப்ப நம்மளுடைய அடுத்த அந்த நடவடிக்கைகள் அதான் எடுத்துக்கிட்டு இருக்கோம். என்னன்னா இப்ப தொடர்ச்சியாக இப்ப நமக்கு வந்து இது திட்டமிட்ட ஒரு அரசே வந்து ஒரு வேலைகளை செய்து, தயவு செய்து அண்ணனுக்கான பாதுகாப்பினை நீங்கள் உறுதிப்படுத்துங்கள் என்று சொன்னதன் பேர்ல தான் இப்ப நம்ம உடனடியாக அதற்கான நடவடிக்கைகள் எடுத்திருக்கோம்.
ம் ம்
இப்ப இந்த பத்து அண்ணன் வீட்டுக்கு குண்டு வீச முயன்ற நபர்கள் யார், அவர்கள் பற்றிய விவரங்களை ஏன் வந்து வெளிப்படுத்தல என்பதை தகவல் அறியும் உரிமை சட்டத்துல கேட்டிருக்கோம்.
ம்
அந்த விளக்கங்கள் வரும். ஆனால் இன்றைக்கு அதற்கு கூட உங்களுக்கு தெரியாதல்ல, அந்த தகவல் அறியும் உரிமையுடைய ஆணையர்கள் யாருமே தமிழ்நாட்டில் இப்ப வரைக்கும் பெருசா போடப்படல. அப்படிதான் இருக்கு. காலம் கடத்துவாங்க. அப்படி காலம் கடத்தும் போது அதை வைத்து உரிய நீதிமன்றத்தில் முறையிட்டும், அவர்கள் ஒருவேளை தரவுகள் தந்தால் அதை வைத்தும் நிச்சயமாக அண்ணனுக்கு எதிராக இப்படிப்பட்ட ஒரு பாதுகாப்பு தேவைப்படுகிறது, சதி நடக்குது அப்படின்றத நீதிமன்றத்துல முறையிட்டு அதற்கான தீர்வுகளை தேடுவதற்கான வேலைகள் தொடங்கிட்டோம்.
சதி நடக்கிறதா சந்தேகம்.
சட்டப்படியான வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு.
அதே போல இந்த Varun I P S, Varunkumar I P S Seeman முதல் நிறைய பரபரப்பாக பார்த்துட்டு இருக்கிறாங்க. அந்த வழக்கம் நீங்க திருச்சியில வந்து ஹேண்டில் பண்ணிட்டு இருந்தீங்க. அதுக்குள்ள என்ன நடந்துட்டு இருக்கு? ஏன் அது இவ்வளோ விகரசா போகணும் அது?
அதாவது அவரு திருச்சியுடைய ஐஜி வருண்குமாருக்கு என்ன ஒரு தனிப்பட்ட வெறுப்பு அண்ணன் மேல அப்படின்றது தெரியல.
ம்
நீங்க வெளிப்படையா சொல்லணும்னா அண்ணனை போல ஒரு மிகப்பெரிய சகிப்புத்தன்மை உள்ளவர் நம்ம பார்க்க முடியாது.
ம்
இன்றைக்கு எவ்வளவு பேர் வந்து இவ்வளவு விமர்சனங்களை பண்ணி ஒரு அரசு அதிகாரி, பொது ஊழியர், நம்மளுடைய வரிப்பணத்திலே மாத சம்பளம் ஆகக்கூடிய ஒரு ஊழியர் ஒரு தனிப்பட்ட விரோதமாக இதை கையில் எடுத்து பேசுகிற போது உண்மையிலே அண்ணன் தான் கடந்துட்டு போயிட்டு இருக்காரு. ஆனால் அவர் இந்த வழக்கை சட்ட ரீதியாக போட வேண்டிய அவசியமே இல்லைங்க.
ம்
ஏதோ ஒரு வகையில் அவருக்கும் அவர் தன்னை அங்கே பணியமர்த்திக் கொள்வதற்கு உதவுகிற அரசியல்வாதிகளுக்கு தேவைக்காக, அவருடைய தேவையை நிவர்த்தி செய்வதற்காக இப்படி ஒரு வழக்கை போட்டிருக்கிறார். அந்த வழக்கும் என்ன அப்படின்னா, அந்த வழக்குல வந்து கடந்த விசாரணைக்கு வந்தபோது அண்ணன் வீட்டுக்கு சம்மன் சர்வாகல, அவங்க ஏதோ முகவரியை சரியா கொடுக்கல அப்படின்றதுனால இப்ப அடுத்ததா ஏழு நாலு அன்றைக்கு ஏழு நாலு ஏப்ரல் ஏழாம் தேதி அன்றைக்கு அண்ணன் நேர் நிற்க சொல்லி வாய்தா போடப்பட்டிருக்கு.
ம் ம்
அந்த வழக்கு நீங்க பாத்தீங்கன்னா சட்ட ரீதியாக துளியும் அந்த வழக்கு நிற்காது. அந்த வழக்கு நிச்சயமாக மனு தாக்கல் செய்தவருக்கு எதிராகத்தான் திரும்பும். நாங்கள் அந்த நிலையை நீதிமன்றத்தில் ஏற்படுத்துவோம். ஏன்னா அவ்வளவு அந்த வழக்கிலே தவறுகள் நடந்திருக்கிறது. அதை நீதிமன்றத்தில் சட்டபூர்வமாக நாங்கள் எடுத்து வைப்போம். அதன் பின்னிட்டு, ஏன்னா இப்போதைக்கு அதை குறித்து பேச முடியாத சூழலில் பேச முடியாத சூழலில் இருக்கும்.
பேசக்கூடாது. ஆமா.
அப்படி அந்த வழக்கு விசாரணைக்கு வந்து அண்ணன் நேருன்ற பிறகு அதை நாம் குறுக்கு விசாரணை செய்யும் போதெல்லாம் அந்த வழக்கின் உண்மை போக்கு என்ன என்பதை நம்மை போன்ற ஊடகத்தின் மூலியமாக நிச்சயம் உலகம் தெரிஞ்சுக்கோங்க.
அதாவது ஏழு நாலு அடுத்த மாசம் ஏப்ரல் மாசம் ஏழாம் தேதி இதுல Seeman நேர் நிக்கிறாங்க கோர்ட்ல போய்.
அடுத்து ஆமா ஏழு நேர் நிக்கணும்னா இப்ப உத்தரவு போட்டிருக்காங்க.
கடந்த முறை நேர் நிக்கணும்னு வந்திருந்தப்ப அவருக்கு சுத்தி போலீஸ் ஃபோர்ஸ் வந்து நிறைய இருந்துகிட்டு இருந்தது. அது நீதிமன்றத்துக்குள்ளாக அவர் ஒரு புகார்தாரர் தான். அவர் அவருக்காக வந்து இவ்வளவு பாதுகாப்பான ஒரு பெரிய எதிர்ப்பு அது நீங்க உங்க தரப்புல தான் செய்தீங்கன்னு நினைக்கிறேன். அதுல என்ன நடந்தது? ஆனா வெளியில வரும்போது நீங்க ஒரு தரப்பு வழக்கறிஞர், உங்ககிட்ட ஊடகம் கேட்டு என்ன நடந்ததுன்னு சொல்லியிருக்கணும், கேட்டிருக்கணும். ஆனா அவர் தான் பிரதானமா செய்தியாளர் சந்திப்பு நடந்தது. அந்த அந்த எப்படி நடந்தது இப்ப பேசினா கொஞ்சம் சரியா இருக்கும்னு நான் பாக்குறேன்.
நிச்சயமா இதை பத்தி ஒரு விளக்கத்தோடய சொல்றோம்.
ம்
நீங்க இந்த அவருடைய வருண்குமாருடைய வழக்கிற்கு சட்டபூர்வ அறிவிப்பை அவர் அனுப்ப சொல்லி ஒரு வழக்கறிஞரை அணுகிய போது அதை திருச்சியை சேர்ந்த ஒரு மூத்த வழக்கறிஞர் தான் அதை பண்ணி கொடுக்குறாரு.
ம் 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 ம்
வழக்கறிஞர் ஒரு கடமை செஞ்சு கொடுக்குறாரு. அதன் பின்னிட்டு அந்த அவர் வருண்குமாருடைய போக்கு, இவர் இப்ப இந்த நீங்க ஐயா சொல்லுவதை போல இந்த ஊடகவியலாளர்கள்லாம் கேள்வி கேட்கும் போது நீங்க பேட்டி கொடுக்கணும், நீங்க தான் சொல்லணும், அண்ணன் சீமானை பத்தி விமர்சிக்கணும் அப்படின்லாம் சில எப்படி சொல்றது சில கட்டுப்பாடுகளை உத்தரவுகளை வந்து அவருக்கு சொல்லியிருக்காரு.
ம்
அதை வந்து ஏத்துக்க முடியாத அந்த மூத்த வழக்கறிஞர் வந்து இல்ல இதெல்லாம் நான் பண்ண முடியாது, பார்க்க முடியாதுன்னு சொல்லி அவரு அதிலிருந்து ஒதுங்கிட்டாரு. அதன் பின்னிட்டு நீங்க இன்றைக்கும் இந்த பத்திரிகை ஊடக நண்பர்கள் வந்து அவர் ஒரு மனுதாரர், அவர் ஒரு மனுதாரரா இருக்கும்போது அந்த மனுவின் ஒவ்வொரு வாய்தாவுக்கும் அந்த மனு குறித்து விசாரிக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ம்
நீங்க அந்த நீதிமன்றத்தில் நீங்க நீதிமன்றத்தில் அந்த வழக்கு விசாரணை வருகிற போது நீங்கள் பார்த்தீர்களானால் திட்டமிட்டு ஊடகவியலாளர்கள் அங்கே நிறுத்தப்பட்டிருப்பார்கள்.
ம்
இவர் ஒரு மனுதாரர், இவர் சாட்சியம் கொடுத்துட்டாருங்க. அதுக்கடுத்து இவர் சார்பில் சாட்சியங்கள் கொடுக்குறாங்க, அவருடைய நண்பர்கள் நலன் விரும்பிகள் சொல்லி தொடர்ச்சியா கொடுக்குறாங்க. ஒவ்வொரு வாய்தாவிலும் மற்றவர்கள் சாட்சியம் கொடுத்த பிறகும் இந்த ஊடகவியலாளர்களிடம் எதற்கு இந்த வழக்கு குறித்து விவாதிக்க வேண்டும், இது என்ன மனநிலை என்பது நீங்களே சிந்திச்சு பாருங்க எப்படி இருக்கும்.
ம்
அதை தாண்டி அவர்களுக்கு பொதுவெளியில் இதை ஒரு விளம்பரமாக செய்ய வேண்டும் என்கிற ஒரு எண்ணம் தான் இருந்திருக்கிறது.
விளம்பரம் அப்படின்றத விட இதன் மூலமாக சீமானை வந்து ஒரு இழிவுபடுத்தணும், இப்படியான நபர் என்ன தொடர்ச்சியா மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்ற ஒரு நோக்கமும் இருக்குல்ல.
நிச்சயமா நிச்சயமா இருக்கு. அப்படி உளவியல் ரீதியா தாக்கணும் முயற்சி பண்றாங்க. அதுக்கான வேலைகளை தான் செஞ்சாங்க. ஒன்றுமே இல்லாம ஒரு அது வாய்தா வழக்கு வாய்தால வந்து சொல்லும் போது அது குறித்தெல்லாம் அரை மணி நேரம் கொடுத்துட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதே போல இந்த ஊடகமும் என்ன பண்ணிருக்கணும், அவர்களை விசாரிக்கும் போது உங்கள் தரப்பில் என்ன நடந்தது அப்படின்னு கேட்டு விசாரிச்சிருக்கலாம்.
அது உங்க பக்கத்துல கேட்கவே இல்லை.
எதுவுமே கேட்கல, எதுவும் கேட்கல, கேட்கவும் மாட்டாங்க.
ம்
ஏனென்றால் அவர்கள் வழக்கு விசாரணை நடக்கிறது என்று தெரிந்து வந்த ஊடகவியலாளர் அல்ல. இன்றைக்கு வழக்கு விசாரணை நடக்கிறது வாருங்கள் என்று அவர் அழைத்ததன் பேரில் வந்தவர்கள். ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு, உங்களுக்கு புரியும்.
ம்
அப்புறம் இன்னொன்னு கேட்டீங்க, இந்த தொடர்ச்சியா அவர் நீதிமன்றத்துக்கு வரும்போது காவல்துறையுடைய சிறப்பு பாதுகாப்பு அந்த நீதிமன்றத்துக்கு, அது நானே உணர்ந்தேன். அங்க திருச்சியில் உள்ள வழக்கறிஞர்கள் அனைவருமே உணர்ந்தாங்க.
ம்
இவர் நீதிமன்றத்திற்கு வரும்போது அவர் ஒரு சாட்சியமாகவோ அல்லது ஒரு நிகழ்ச்சிக்கு ஒரு பாதுகாப்பாகவோ அல்லது ஒரு சிறப்பு விருந்தினராகவோ வந்தா பரவாயில்லைங்க. அவர் ஒரு மனுதாரராக ஒரு மனு போட்டிருக்காரு. அந்த மனுவில் விசாரணை நடந்துகிட்டு இருக்கு. அப்ப அந்த நீதிமன்றத்துல சட்டத்தின் முன் அனைவரும் சமம். அப்ப அவரும் ஒரு சராசரி மனுதாரர். அப்படி சராசரி மனுதாரராக ஒரு வழக்கின் விசாரணைக்கு அவர் வரும்போது அந்த நீதிமன்ற வளாகம் முழுவதும் திருச்சியுடைய திருச்சியை சேர்ந்த சிறப்பு காவல்துறையினர் தங்களுடைய கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்ததை போல பாதுகாப்பை பலப்படுத்தி எத்தனை அத்தனை நுழைவாயில்களையும் காவல்துறை போட்டுட்டு சிறப்பு பாதுகாப்பு போட்டிருந்தாங்க.
இல்ல, இப்ப இந்த இடத்துல ஒரு கேள்வி நான் உங்ககிட்ட கேட்கறேன், குறுக்கிறதுக்கு மன்னிக்கணும், எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டுன்றதுக்காக கேட்கறேன் நான். நீதிமன்ற வளாகத்துக்குள்ள காவல்துறை எப்பெல்லாம் அப்படி உள்ள வரலாம்? ஃபோர்ஸ்ன்னு சொல்லுவாங்க, பாதுகாப்பு படை, பாதுகாப்பு கமாண்டோ ஃபோர்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அதிவிரைவு படை, இப்படி பல பேர்ல வருவாங்க உள்ளாரோ.
நிச்சயம்.
திடீர்னு சுத்தி வளைச்சு பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. நீதிபதி கேட்டுக்கொண்டதின் பேர்ல கொடுப்பாங்களா, இல்ல எப்பெல்லாம் கொடுப்பாங்க அதை?
ஆமாங்கய்யா.
ம்
இப்ப ரொம்ப அசாதாரணமான சூழல்ல நீதிபதி, மாவட்ட நீதிபதி, அந்த நீதிமன்றத்திற்கு பொறுப்பு நீதிபதி யாரோ அவர்கள் அழைத்து கேட்கும் போது இந்த மாதிரி இன்றைக்கு வந்து சென்சிட்டிவான இஷ்யூ வருது, ஒரு ஒரு ப்ரூட்டல் மர்டர் கேஸ், ஒரு இரு குழுக்கள் இரு சமூகத்திற்கு இடையான கொலை வழக்கு விசாரணை வருகிறது, அல்லது இன்னும் சொல்லணும்னா ஒரு வழக்கறிஞர்கள் போராட்டம் வருது, ஒரு அசாதாரண சூழல் ஏற்படுற மாதிரி இருக்கு, இல்ல நீதிமன்றத்திற்கு வந்து சில புரளிகள் வந்திருக்கு, வெடிகுண்டு இருப்பதாகவோ வேற ஏதோ இருப்பதாகவோ புரளிகள் வந்திருக்கு, இப்படி ஒரு சூழல் ஏற்பட்டு நீதிபதி கேட்டால் மட்டும்தான் அந்த பாதுகாப்பையும் கொடுக்க முடியும்.
ம் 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 ஒரு சென்சிட்டிவான விஷயம் வருது.
ஆனால் இந்த வழக்கு விசாரணைக்கு அந்த மாவட்ட நீதிபதிக்கே தெரியாமல் தான் இந்த காவல்துறை அதிகாரிகள் பாதுகாப்புக்கு வந்திருக்கிறார்கள். இதை தெரிந்து கொண்ட எங்களது சக வழக்கறிஞர்கள், திருச்சி வழக்கறிஞர்கள், இது குறித்து நாங்கள் ஒரு போராட்டம் நடத்துவோம், உண்ணாவிரத போராட்டம் நடத்துவோம் என்று அறிவித்து துண்டறிக்கைகள் கொடுத்து முன்னெடுக்கவும் அடுத்த வாய்தாவிலிருந்து அவர் வந்து அப்படியே காவல் அதிகாரிகள் வருவதை நிறுத்த சொல்லி வாய்மளவு உத்தரவு போட்டுட்டார்.
ம் இப்போ இதுவே வந்து நீதிமன்றத்துக்கு ஒரு இழுக்கு. உண்மையிலே நீதிமன்றத்தினுடைய இடங்களை நீங்கள் அத்துமீறி ஆக்கிரமிச்சு உள்ள நுழைஞ்சு இப்படி எடுத்து பண்ணதே தவறு. நீதிபதியினுடைய உத்தரவு இல்லாமல் கேட்டுக்கொள்ள, கடிதம் கேட்டுக்கொள்ளப்படாத நீங்க உள்ள நுழைஞ்சிருக்கு. இதன் மேலே ஒரு நடவடிக்கை எடுத்திருக்கலாமே, செய்திருக்கலாமே.
சரிதாங்க. அது என்னன்னா, நம்முடைய வழக்கறிஞர் சங்க நிர்வாகிகள் மாவட்ட நீதிபதி அவரை சந்திச்சு முறையிட்டதுல மாவட்ட நீதிபதி அவர்களும் தனக்கு இப்போதுதான் தன்னுடைய பார்வைக்கு வந்திருக்கு, உடனடியா சரி பண்றேன்னு சொல்லி கேட்டுக்கிட்டதன் பேர்ல நீதிமன்றத்திற்கும் வழக்கறிஞர்களுக்குமான சில உறவு முறைகள் இருக்கு இல்லைங்களா, அதனால அந்த பிரச்சனையை வந்து நம்முடைய வழக்கறிஞர்கள் பெரிதுபடுத்தாமல் பெரும்
கவனம் வந்தது உடனே அவர் நடவடிக்கை எடுத்துட்டார் நீதிபதி, அதனால பிரச்சனை இல்லை.
ஆமா ஆமா அதன் பேர்ல வந்து அவங்களும் அதை ஒரு பெருந்தன்மையா விட்டுட்டாங்க.
இவ்வளவு விஷயங்கள் இதுல நடந்திருக்குது. தொடர்ச்சியாக வழக்கு பல வழக்கும் சீமானுக்கு எதிராக எப்படி நகர்த்தப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. குறிப்பாக ஒரு விடயம் மட்டும் ஒரு சந்தேகத்துக்கு இடமாவே பேசப்படுது, ஒரு அது இருட்டாவே இருக்குது. அங்க வந்து அந்த நபர் மேல எஃப்ஐஆர் போட்டாங்க, கோர்ட்டு சம்மன் கொடுத்து விசாரிக்கவே இல்லை. அதாவது சீமான் மேல நாங்க நேரடியாவே போடுவோம் அப்படின்னு சொன்ன ஒரு நபர். அதை ஒட்டி சென்னைக்குள்ளாக பத்து பேர் கைது செய்யப்பட்ட நபர்கள் யார், அவங்க விவரம் என்ன, அவங்க எப்படியான அந்த செய்தி, குறிப்பா அந்த மாதிரி விஷயங்களுக்கு வந்து புகைப்படத்தோட செய்தியா போடுவாங்க, அதுவும் இருட்டடிப்பு செய்யப்பட்டிருக்குது. இந்த இருட்டடிப்பு ஏன் அப்படின்னு உணர முடியுதா தெளிவா உங்களால?
இல்ல, நல்லாவே முடியுதுங்க. இந்த இருட்டடிப்புல ரெண்டு விஷயங்கள் இருக்கு. ஒன்று, ஆஹ் சித்தாந்த ரீதியாக அண்ணனை எதிர்கொள்ள முடியாமல் இந்த திராவிடம் வந்து ஒரு வன்முறை ஆயுதத்தை கையில் எடுத்திருக்கு.
ம் ம்
வன்முறையின் மூலமாக அரசும் அவங்க கையில தான் இருக்கு. அரச வன்முறை என்று சொல்லுவோம் அல்லவா, அரசு அவங்க கையில இருக்கு. வன்முறையாளர்களை வைத்து செய்வார்கள். இவர்கள் தான் பேசுவாங்க. நம்ம அரச பயங்கரவாதத்திற்கு வன்முறைக்கு நம்ம கண்ணு முன்னாடி ரெண்டாயிரத்தி ரெண்டுல நடந்த சாட்சி குஜராத் வன்முறை. அதுபோல குஜராத்ல வந்து சங் பரிவார இயக்கங்களை வைத்து அன்றைக்கு ஆளுகிற பாஜக எப்படி செய்ததோ, இன்றைக்கு இந்த திராவிட மாடல் அரசிற்கு சங் பரிவார இயக்கங்களை போன்ற இந்த பெரியாரிஸ்டுகள் தேவைப்படுகிறார்கள்.
ம் ம் இல்ல, போன முறை பேசும்போது பெரியார் குண்டா குண்டர்கள்னு சொல்றீங்க, இப்ப வந்து சங் பரிவாரோட ஒப்பிடுறீங்க.
இவர்களை வைத்து,
இது தவறு இல்லைங்களா? பெரியார் இயக்கத்தை சொல்றது இல்ல, அப்படி இருக்கிறதா நீங்க நினைக்கிறீங்களா?
அதாவதுங்க இல்ல நீங்க சொல் நிச்சயமாக நிச்சயமாக அதாவது இங்க வந்து நாம் எல்லாம் ஒரு காலத்துல நம்பிக்கிட்டு இருந்தோம், எல்லாமே அவங்க தான் கொடுத்தாங்க, நமக்கு படிக்க சொல்லி கொடுத்தாங்க, இடுப்புல உடையணிக்க சொல்லி கொடுத்தாங்க, மானத்தை அவங்க தான் காப்பாத்தி விட்டாங்க, இப்படிலாம் நம்ம நினைச்சுக்கிட்டு இருந்தோம். ஆனால் இந்த பொய்யை, இவர்களுடைய அறுபது எழுபது ஆண்டு கால பொய்யை ஒற்றை மனிதனாக இப்படி சீமான் என்கிற நபர் அடிச்சு நொறுக்கிக்கிட்டு இருக்காரு, அப்ப அவரை எதிர்கொள்ள முடியல அப்படிங்கிற சூழலுக்கு இன்றைக்கு இந்த ஆரியத்தை ஏன் நம்ம ஏன் ஒப்பிட்டு சொல்றோம் அப்படின்னா, இந்த சங் பரிவார இயக்கங்களுக்கு துளியும் குறைந்தவர்கள் அல்ல இந்த பெரியாரியவாதிகள். ஏன் சொல்றோம்னா, சங் பரிவார இயக்கங்கள் எப்படி மதத்தை வைத்து அப்பாவி மக்களை தூண்டிவிட்டு தங்களுடைய காரியங்களை சாதிப்பார்களோ, தங்களுடைய கோபதாபங்களை பழி உணர்ச்சிகளை தீர்த்துக் கொள்வார்களோ, அதே போல் இந்த திராவிட இயக்கங்கள் அப்பாவி தமிழர்களை வைத்து தமிழை வைத்து தீர்த்து கொண்டிருந்தன. இத்தனை ஆண்டு காலமா இதுதான் நடந்துகிட்டு இருந்துச்சு. அதை இன்றைக்கு அண்ணன் சீமான் அவர்கள் இந்த உலகத்திற்கு வெளிச்சம் போட்டு காட்டிட்டாரு. அப்ப என்ன, அவங்க கிட்ட நம்மளுடைய இருப்பை சீமான் இங்கிருந்து காலி பண்றாரு. அப்ப எந்த ஆயுதத்தையும் எடுப்போம். அதனாலதான் சொல்றேன், இவர்கள் வடநாட்டில் உள்ள சங் பரிவார்களுக்கு சமமானவர்கள் தான் இங்கு உள்ள பெரியாரியவாதிகள், அதற்கு சளைத்தவர்கள் அல்ல என்பது எல்லோருக்குமே தெரிந்திருக்கிறது.
நல்லது, நிறைய தகவல்களை வந்து வெளிப்படையாக விமர்சனமாக வச்சிருக்கீங்க. அடுத்த முறை நம்ம சந்திப்போம். நன்றி நன்மாறன்.
நன்றி, வணக்கம் ஐயா.